Hi friends, welcome to Sivan Pattasu கடை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, அக்கா பட்டாசு எப்படி வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து இப்போ பட்டாசு எப்படி ஆன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்னு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு கூகுள்குள்ளே போய்க்கலாம். சிவன் பட்டாசுன்னு டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே சிவன் பட்டாசுன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்குள்ளேயே போயிடும். நம்மளோட லோகோ பார்த்திங்கன்னா சிவனோட லோகோ இருக்கும். பேக்ரவுண்டில் எல்லோ கலர் பேக்ரவுண்ட் இருக்கும். எல்லா பட்டாசுமே வந்து இதில் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்தளவு ஒன்றுனா ஒன்று, ரெண்டுனா ரெண்டு அப்படின்னு நீங்கள் குவான்டிட்டி போட்டுக்கலாம். அடுத்து நேம் ஃபில் பண்ணணும். அடுத்து அட்ரஸ் ஃபில் பண்ணணும். அடுத்து மொபைல் நம்பர் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயின் சிட்டி ஃபில் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு இது பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். உங்களோட இன்வாய்ஸ் நம்பர் வந்துடும். உங்களோட மெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஆர்டர் பண்ண எல்லா இன்வாய்ஸுமே உங்களோட இதுக்கு வந்துடும். பேமெண்ட் டீட்டெயில்ஸும் வந்து உங்களோட மெயிலுக்கு வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி பட்டாசு புக் பண்ணுறது நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதாவது உங்களோட மெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டாசு புக் பண்ணுற இன்வாய்ஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். அதை பார்த்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு எங்களோட WhatsApp WhatsApp number seven eight one double zero one double nine five eight நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you.